பாப் எனக்கு அவர் நடிகராகிறதுக்கு முன்னாடியே ஒரு நட்பு உண்டு அவர் மேலே. ஏன்னா அவர் ஒரு இசை குடும்பம், அதனால் அந்த முறையில் ஒரு நடிகராகிறதுக்கு முன்னாடியே நாங்களும் ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவர் முறையில் பழக்கம், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பழக்கம். அடுத்து ஒரு நல்ல ஒரு செட்டிலான ஒரு ஒரு நடிகர். அந்த சிரிப்பை வந்து யாராலையும் மறக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு நடிகர். அதையும் தாண்டி ஒரு நல்ல பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவர், ரொம்ப நல்ல நண்பர். நேற்று சாயந்தரம் இந்த செய்தி கேட்டு தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணேன். சொல்ல முடியாதுல்ல யாருக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும்.
வடிவேலு வந்து அந்த தலை சீவுறதை பாட்டுட்டு முப்பது லட்ச ரூபா கண்ணா வண்டி வந்து உனக்கு தலை சீவுற கண்ணாடியா அப்படின்னு அவர் கேட்குறதும், அது வடிவேலு வந்து அந்த தயிர் சாதத்தை அவர் முகத்தில் அடிக்கிறதும், இந்த ஒரு சீனே பெருசாக நின்றுச்சு. அந்த அளவுக்கு அவர் ஒரு சீனோ ரெண்டு சீனோ வந்தால் கூட அந்த சிரிப்பிலே நிறுத்திடுவார் எல்லாத்தையுமே. அப்படி ஒரு திறமையான நடிகர் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் திரையுலகத்துக்கு பெரிய இழப்பு அவருடைய மரணம். இப்படி நல்ல நடிகர்களெல்லாம் இப்படி மரணத்தை சந்திக்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். எங்களுக்கு நல்ல நண்பர் அவர். ரொம்ப இயல்பாக எல்லாரும் கூட ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பார். அவர் இருந்தாலே அந்த இடமே கலகலன்னு இருக்கும். சிரிப்பு வச்சே வந்து ஒரு பெரிய நடிகராக ஆனார் அவர். திடீர்னு அவருக்கு ஏதோ வியாதி இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும், இப்போ தான் சொல்கிறாங்க. ஒரு வருஷமாகவே அவர் அந்த மாதிரி ஒரு டிசீஸில் இருந்திருக்கார் போலுக்கு, எனக்கு தெரியல. அப்போ இப்போ இப்போ ரீசெண்டாக கூட எங்கேயோ பார்த்தேன், அவர் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை எனக்கு.
ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே அவர் சன் என் வீட்டுக்கு வந்தார் வேறு விஷயத்துக்காக. அப்போது சொன்னார், அப்பாவுக்கு இந்த மாதிரி கேன்சர் இருக்குது அப்படின்னு. ஷாக் ஆகிட்டு அப்புறம் அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன். அவர் அதெல்லாம் பற்றிலாம் கவலைப்படல, நம்ம எப்போ போல் நல்லா சிரிச்சிட்டு சந்தோஷமாக தான் பேசினார். அடுத்த படத்தை எப்போ சார் நீங்கள் உங்கள் படம் உங்கள் படத்தில் எனக்கு கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப உரிமையோடு கேட்பார். தெனாலிக்கு அப்புறம் வில்லன், லிங்கான்னு நிறைய படங்கள் என் படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. நல்ல மனிதர், எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பார். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அவரை விட வாய் விட்டு சிரிக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி. ஒன்று குமரிமுத்து, அந்த மாதிரி ஒரு சிலர் தான். அந்த நோய் எப்படி அவரை தாக்குச்சுன்னு தெரியல. Nice man. I lost my I lost one of my friend, good soul. நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஒரு ஒரு தடவை தெனாலி ரீ ரெக்கார்டிங் நடக்கும்போது தான் எனக்கு தெ எனக்கே தெரியும் அவர் ஒரு பெரிய மியூசிஷியன். ஏஆர் ரஹ்மான் பா பார்த்துட்டு, ஓ இந்த கேரக்டர் இவர் பண்ணுறாரு, ஏன்னா அவர் கதை தெரியும் இல்லை ஏற்கனவே. அந்த படம் காமி ரீ ரெக்கார்டிங்காக என் ஆஃபீஸுக்கு வந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த கேரக்டர் இவருக்கு கொடுத்துருக்கீங்களா, very good, thank you sir, தேங்க்யூன்னு. என்ன இவருக்கு thank you சொல்கிறீங்க அப்படின்னு. Sir our one of my guru sir அப்படின்னார். ஸோ இவர்கிட்ட ஏஆர் ரஹ்மானே ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் கீபோர்டெல்லாம் வாசிச்சிருக்காரு அவருடைய மியூசிக் மியூசிக்கில், லைட் மியூசிக்கில் அது மாதிரிலாம். ஸோ அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அது ரொம்ப சந்தோஷம். அது நிறைய மேடையில் சொல்லுவார். சொல்லிவிட்டு இது கே எஸ் ரவிக்குமார் என்கிட்ட சொன்னது பெரிய விஷயம் இல்லை, ஏஆர் ரஹ்மான் இவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு போய் இன்னும் என்னை மறக்காமல் இருக்கார் அப்படின்ட்டு ரொம்ப பெருமையாக சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய incidents. Let his soul rest in peace.
Madan Bob எங்களெல்லாம் விட்டு போனதுக்கு அஹ், நாங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனால் அவரை பற்றி ரீகலெக்ட் பண்ணி பேசும்போது அவர் பண்ண நகைச்சுவை தான் ஞாபகம் வருது, சிரிக்கக்கூட முடியல. ஆஹ், அவர் எல்லோருக்கும் நல்ல நண்பராக இருந்தார். அவர் யாருக்கு ஒரு தீங்கும் அஹ், இழைச்சதா யா எந்த ஒரு செய்தியும் அது மாதிரி இல்லை. ரொம்ப நல்ல இசை ஞானி. எனக்கு பர்சனலாக அவரோட எல்லாம் நான் பாட ட்ரை பண்ணேன், முடியலன்னும் போது எவ்வளோ எளிமையாக பாடலான்றதை வந்து அவர் ஒரு நாள் ஃபுல்லாக அவுட்டோரில் உட்காந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. பட் அப்போவும் என்னால் பாட முடியல. இது ஒண்டர்ஃபுல் பர்சன். அவருடைய சிரிப்பு இன்னும் என் காதில் ரீங்காரமாக இணைஞ்சு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு நல்ல உழைப்பாளி. எங்கள் சங்கத்தில் ஓடி ஆடி வேலை செய்வார். ஆமாம், எல்லா மீட்டிங்க்கும் வந்துடுவார். அவரும் சங்கத்துக்கு எதிராக ஒரு கச்சேரி, ஒரு மியூசிக் பண்ணி ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாரு. பட்டு அது ஃபினிஷ் ஆகாமல் போயிடுது. ஸோ தென்னிந்திய நடிகர் சங்கம் அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சக நடிகர்களுக்கும் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறது.
இனிய நண்பர். அவர் வந்து ஷூட்டிங் இருந்தால் எல்லாரையும் சிரிக்க வச்சு தானும் அது தானும் சிரித்து ஒரு கலகலப்பாக வச்சுருப்பார் அந்த இடத்த. அவருக்கு இப்படி ஒரு துயரமான ஒரு சம்பவம். அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
நல்ல திரைக்கலைஞன், நல்ல இசைக்கலைஞன், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல மனிதன் அதுதான் மதன் பாபு அவர்கள். அவர் சிரிக்காத ஒரு முகத்தை இன்னைக்கு தான் பார்க்குற ஒரு சூழ்நிலை வந்தது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய படங்களில் நடிச்சிருக்காரு, பூர்ணிமா கூட நடிச்சிருக்காரு. நான் படத்தில் நடிக்கும்போது என் படத்தை பார்த்து இல்லை என் கூட ஷூட்டிங்கில் மற்றவங்கெல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஆனால் நான் கூட நடிக்கும்போது சிரிப்பு அடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டது அப்படிங்கிறது வந்து மதன் பாபு அவர்கிட்டையும் கொச்சின் ஹனீஃபான்னு ஒரு நடிகர், அவர் இறந்துட்டார், அவர் இவன் ரெண்டு பேர்த்துக்கு கூட நடிக்கும்போது தான் என்னால் சிரிப்பையே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அவஸ்தைப்பட்டேன். அவ்வளவு என் மனசுலேயே அந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்காங்க போது ஜனங்க மனசுலேயும் அந்த அளவுக்கு அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ குறுகிய காலம்தான் அவர்கிட்ட எனக்கு பழக்கம் இருந்தாலும் ரொம்ப காலமாக சினிமாவில் பழகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வர்ற மறைவு அவருக்கும் வந்துருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, உற்றார் உறவினர், நண்பர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன். மதன் பாபு அப்படின்னு சொன்னாலே அவருக்கு அடையாளம் அவருடைய சிரிப்பு. அந்த சிரிப்பு இனிமே திரையில தான் மீண்டும் மீண்டும் பார்த்துருக்கோம். அவர் ஆத்மா சாந்தி அடையறதுக்கு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இண்டஸ்ட்ரிக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய லாஸ். அவரோட சிரிப்பு இன்னும் கூட எல்லாரோட காதில் அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட என் கூட மல்லிங்கிற சீரியலில் நடித்தார். அங்கே செட்டில் கூட ஏதாவது ஒன்று சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பார். பழைய ஞாபகம்லாம் பேசிகிட்டு இருப்பார். அவர் இருக்கும்போது கொஞ்சம் டைம் போகிறதே தெரியாமல் இருக்கும். ஒரு நல்ல மனிதர் அவர்.
எனக்கு அவங்க ஃபேமிலியை வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஸோ அவங்க சிஸ்டர், அவங்க ஃபேமிலிலாம் எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும். ஸோ அப்போவே சொல்லுவாங்க, எங்கள் பிரதர் வந்து ஒரு ஆக்டர் அப்படிம்பாங்க. ஸோ இங்கே வந்து தான் நான் எங்கள் படம் பாரிஜாதம் போது சந்தித்தேன் அவரை. அதுக்கப்புறம் அவரோட படம்லாம் பார்த்து எப்போவுமே நாங்கள் எல்லாருமே ரசிக்கிறது உண்டு. ஏன்னா எப்போவுமே சிரிக்க வச்சுட்டே இருப்பார் அவர். ஸோ நம்ம ஒரு நல்ல கலைஞர், நம்மளுக்கு ஒரு பெரிய லாஸு, அவரோட இழப்பு வந்து பெரிய லாஸு. யார்கிட்ட சொன்னாலும் ஐயோ அவரா அப்படி, ஐயோ சிரிச்சுட்டே இருப்பாரே, நல்லா இருக்குமே அவரோட இது பண்ண ஜாப் படம் பார்க்கும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்குமே அப்படிம்பாங்க. ஸோ அவர் இல்லாமல் இருக்கிறது வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய இழப்பு தான் அது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
மதன் பாபு சார் வந்து என்னுடைய மூணு படங்களில் நடிச்சிருக்கிறாரு. பூவே உனக்காக, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பிரியமான தோழி. அந்த மூணுலுமே அவருடைய காமெடி ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா பூவே உனக்காக வந்து ஒரு ரைட்டர் கேரக்டர் அவர். அதை வந்து விஜயையும் சார்லியும் வந்து கதா கதான்னு தான் கதைப்பாங்க. அவர் வந்து ரொம்ப டீஸ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் பூவே உனக்காக வந்து சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறோம். அப்போது ஒரு எல்லாரும் வந்திருந்தாங்க. விஜய் வந்திருந்தாரு, சங்கீதா வந்திருந்தாங்க, நாகேஷ் சார் வந்திருந்தார். இப்படி அந்த படத்தினுடைய ஹோல் டீம் எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம். அப்போ மேடையில் பேசிட்டு ஒரு முதல்ல ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது கூட்டத்தில் இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் கதா பேச சொல்லு, கதா பேச சொல்லு, கதா பேச சொல்லுன்னு பயங்கரமாக கத்துனாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்தில் அவருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சது. ரொம்ப நல்ல மனிதர், நல்ல சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட்டு. கரெக்ட் டைமுக்கு வருவார், நைட் அண்ட் டே நடிப்பார். ரெமுனரேஷன்லாம் கூட பெருசாக பார்கெயின் பண்ணிக்க மாட்டார். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிக்குவார். ஒரு அற்புதமான மனிதர், அற்புதமான கலைஞர். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவருடைய காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதே மாதிரி பிரியமான தோழி. இன்னும் சொல்ல போனால் உன்னை நினைத்துன்னு நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன் சூர்யா வச்சு. அதுலேயும் இவரையும் சித்ரா லட்சுமணன் சாரை வச்சு ரெண்டு காமெடி சீன் எடுத்தேன். அது ஃபுட்டேஜில் போயிடுச்சு அந்த சீன். அதுவும் வந்திருந்தா இன்னும் அவருக்கு ரொம்ப புகழ் சேர்த்துருக்கும். எனக்கு ரொம்ப சிலர் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நெருங்கி பழகுவேன், பேசுவேன். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடிய சில நடிகர்களில் வந்து மதன் பாபு சாரும் ஒருத்தர். இவருடைய மறைவு வந்து உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய ஒரு துக்கத்தை தருது. அவருடைய அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய ரசிகருக்கும் ரசிகர்களுக்கும் கலைத்துறைக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறேன்.